ஒரு கொசுவை பேட் எடுத்து அடிக்கிறேன்னா சிந்திக்கிறது, நம்மளை அந்த மாதிரி அடித்தா எப்படி இருக்கும், அதான் அன்பு. மருமக கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க, மக கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும். அதுதான் பாசம். அவங்க சரியில்லைன்னா காட்டாதீங்கிறேன், அங்கே தான் தப்பு பண்ணுறோம். நான் எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருப்பேன் அப்படின்ட்டு அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கோங்கிறோம். பூமி, வீடு, காடு, மேடு, கரைகள் வாங்கலாம். அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம்? பஸ்ஸில் போகும்போது தன்னுடைய பையனை ஒருத்தர் மிதிச்சிருவார். உடனே ஏய் சின்ன குழந்தை மிதிக்கிறே அப்படின்னு கேட்டிருப்போம். இன்னொரு குழந்தைய மிதிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆக்சுவலாக இது ரிவர்ஸில் எழுதியிருக்கிறாங்க, இப்படி தான் படிக்கணும். அன்பு இருந்தால் பண்பு வரும். அன்பு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அன்பு என்றால் என்னவென்றால் இன்னொரு மனிதனை, இன்னொரு பொருளை, இன்னொரு மிருகத்தை நம்மளா பார்க்கணும். ஒரு கொசுவை பேட் எடுத்து அடிக்கிறேன்னா சிந்திக்கிறது, நம்மளை அந்த மாதிரி அடித்தா எப்படி இருக்கும், அதான் அன்பு. அது நம்ம சிந்திக்கல அப்படின்னா அன்பு இல்லைன்னு அர்த்தங்க. அதாவது அடுத்தவங்களை அந்த இடத்துல நாம இருந்தால் என்னன்னு யோசிச்சா அன்பு. எல்லாரையும் நம்மளா பார்க்கறது அன்பு. அதுக்காக எல்லாருக்கும் நீங்கள் காசு கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் சொத்து எழுதி வச்சுட்டு போக சொல்லிங்க. ஒரு ஃபீல். பஸ்ஸில் நின்று உட்காந்துட்டு வரீங்க, அப்போ ஒரு ஒரு பெண்மணி கை குழந்தையோட நிற்கிறாங்கன்னா யோசிக்கணும், நம்ம அம்மா நின்று எப்படி இருக்கும், நம்ம அப்புறம் அந்த மாதிரி அன்பு. அடுத்தவங்களை நம்ம அக்காவா, நம்ம அண்ணனா, நம்ம அம்மாவா பார்க்கறது அன்பு. பாசம். பாசம்னா என்னன்னா கொஞ்சம் ஓவராக அன்பு காட்டுறது. என் பொண்ணு, என் பையன், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா அப்படின்னு அந்த ஒரு உரிமை. பஸ்ஸில் போகும்போது தன்னுடைய பையனை ஒருத்தர் மிதிச்சிருவார். உடனே ஏய் சின்ன குழந்தை மிதிக்கிறே அப்படின்னு கேட்டிருப்போம். இன்னொரு குழந்தைய மிதிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம கண்டுக்க மாட்டோம். அப்போ நம்ம குழந்தைய நினச்சிட்டு கேட்கணும், ஏங்க அது அன்பு இருக்கிறவங்க அப்படி பண்ணுவாங்க, அண்ணே பாவனே குழந்தைங்க பாரு, அப்போ இருந்தால் அன்பு இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. எல்லா இடங்கள்லையும் நம்மளை மாதிரியே மற்றவங்களை பார்க்கறதுக்கு பேர் தான் அன்பு. பாசம்னா என்னன்னா என்னுடையது, பாசம் கண்ணை மறைக்கும். கொலை பண்ணிட்டு பையன் வருவான் வீட்டுக்கு, சாப்பிட்டியாடான்னு கேட்பாங்க. பாசம். அன்பு இருக்கிறவங்க கொலை பண்ணிட்டு சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. அன்புங்கிறது புரிஞ்சுக்கங்க, அது வேற, பாசம்ங்கிறது வேற. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். என்னோட பொருள், என்னுடைய உறவு, ரூல்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுவேன் அப்படின்னா பாசம். காதல் அப்படின்னு என்னன்னா என்னோடது, எனக்கு மட்டும்தான் சொந்தம், பொசசிவ்னஸ், இது காதல். புரிஞ்சுக்குங்க. அன்பு வேற, பாசம் வேற, காதல் வேற. ஒருத்தர் உங்க மேல அன்பா இருப்பார், நீங்க காதல்னு புரிஞ்சுக்குவீங்க. அப்ப நீங்க எப்படி பண்ணீங்க, அப்ப நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க, நான் காதல் நினைச்சுக்கிட்டேம்பாங்க. அவங்க சொல்லுவாங்க அப்படியெல்லாம் இல்லைம்பாங்க. அன்பு செலுத்தியிருப்பாங்க, நம்ம காதல்னு தப்பா புரிஞ்சிருப்போம். சில நேரங்கள்ல காதலிச்சிருப்பாங்க, நம்ம அன்புன்னு புரிஞ்சிருப்போம். ரெண்டுக்கு வித்தியாசம் புரியணும். பாசம். ஒரு வீட்டில் மருமக இருப்பாங்க, நல்லா கவனிங்க, பாசத்துக்கு தான். ஒரு மாமியார் மருமக கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க, மக கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க. ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும். அதுதான் பாசம். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், உடனே அதுக்காக கவலைப்படக்கூடாது. என்னதான் இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு தானே நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்கலன்னு சொல்லக்கூடாதுங்க. அவங்க உங்க மேலே அன்பு வச்சிருக்காங்க, பொண்ணு மேலே பாசம் வச்சிருக்காங்க. அந்த டிஃபரன்ஸ் என்னைக்குமே இருக்குங்கிறாங்க. உங்களை கொடுமைப்படுத்தினா நான் அப்படி சொல்ல, உங்களுக்கு அன்பை கொடுக்குறாங்க, டிஃபரன்ஸ் பார்க்குறீங்க. உங்க மகளுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்றீங்க. சில பேர் அது வருத்தப்படுவாங்க. அது ஒரு பெரிய தப்பா நினைச்சிட்டு அவங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுக்கிங்க, அது பாசம். பாசம் வேற, அன்பு வேற, காதல் வேற. அன்பு மாறாதது, அன்பு மாறாதது. பாசம் மாற்ற முடியாதது. காதல் மாறுவது. இல்லைங்க அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்புறம் ஏன் டைவர்ஸ் பண்றாங்க? அன்னைக்கு காதல் போய் காதலிச்சங்க, இன்னைக்கு சரி வரலைங்கன்னு டைவர்ஸ் பண்றாங்களா இல்லைங்களா? காதல்ங்கிறது மாறுங்க, ஆனா அன்பு மாறாது. அன்பு தான் எல்லாங்க. அன்பு என்பதே தெய்வமானது.
தெய்வத்தன்மை அப்படிங்கிறது நம்ம அன்பா இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராங்க. அன்பு என்பதே இன்பமானது. ஆனால் உங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்னா, நான் அன்பா இருக்கிறேன், இல்லை எல்லாரும் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு வருது இல்லை? அதுக்கு சொல்றேன், அன்பு தான் தெய்வம், அன்பு தான் இன்பம். ஆனா இது வரைக்கும் எல்லாரும் அன்பாரு அன்பாருன்னு சொன்னாங்க. நான் அன்பா இருங்கன்னு சொல்றேன். ஆனா திருப்பி அன்பு கொடுக்காதவங்களுக்கு ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்றேன். அவ்வளவுதாங்க. நீங்க ஒருத்தருக்கு அன்பு கொடுக்குறீங்க, அவங்க திரும்ப உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா, ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு நான் சொல்றேங்க. நான் என்ன புரிய வைக்கிறேன்னா, நல்ல குணமெல்லாம் உங்களுக்கு புரிய வைப்பேன். உடனே எல்லா நல்ல குணமும் எல்லாத்துக்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு சொல்றேன். அவங்களுக்கு நல்ல குணம் இருந்தா உங்க நல்ல குணத்தை காட்டுங்க, அவங்க சரியில்லைன்னா காட்டாதீங்கிறேன். அங்கதான் தப்பு பண்றோம். நான் எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருப்பேன் அப்படின்ட்டு அடி வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கோங்கிறோம். அன்பு என்பது தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது. அள்ளி அள்ளி கொடுத்த போதும் குறைவில்லாதது, கள்ளருக்கும் காவலருக்கும் இனிமையானது. அன்புங்கிறது திருடனுக்கும் இருக்கும், காவல்துறைக்கும் இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். அது எப்படின்னு கேட்பீங்க. இந்த ஹீரோவெல்லாம் பாருங்க, சினிமாவில் ஹீரோ இருப்பாங்க, வில்லன் இருப்பான். வில்லன் என்ன பண்ணுவான், தன் குடும்பத்து மேல அன்பு வச்சிருப்பான். ஊர்ல எல்லாத்தையும் காலி பண்ணுவான். வில்லன் தன் தன் குழந்தைக்கு ஒன்று ஆச்சுன்னா துடிப்பான். அவனுக்கு அன்பு இருக்கு. ஆனா என்ன, அவனோட சார்ந்த ஆள்கிட்ட மட்டும் இருக்கு, மற்றவங்கிட்ட இல்லை. இப்படி மாறி இருக்கு. உள்ளம் என்பதுள்ளவர்க்கு உண்மையானது, உலகம் என்பதுள்ளவரை உறுதியானது. இங்க பாருங்க, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது. நல்லா வரீங்க. அன்பை நீங்க ஒரு ஒரு மதத்துல வச்சீங்கன்னா அதுக்கு பேர் பக்தி. மனிதன் மீது வைத்த அன்பு கருணையானது. அதே அன்பை ஒரு மனுஷங்கிட்ட காமிச்சிங்கன்னா கருணை. பாருங்க, மாறுது. இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது. மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது. புரிஞ்சுக்கங்க, அன்பு தான் எல்லாம். அன்பு ஒரு மனுஷன் மேல வச்சா பாசம்னு மாறுது.
இங்க பாருங்க, அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருள் இல்லாதது. யாருக்காவது அறிவில்லைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவங்களுக்கு அருள் இல்லைன்னு அர்த்தமாமா. அருள் இல்லாத மனிதர் உள்ளம் பணிவில்லாதது. பணிவில்லாத மனிதர் உள்ளம் பண்பில்லாதது. பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பில்லாதது. ஆக்சுவலா இந்த ரிவர்ஸ்ல எழுதியிருக்கிறாங்க, இப்படிதான் படிக்கணும். அன்பு இருந்தா பண்பு வரும். தலைகீழா படிச்சாதான் புரியும். அன்பு இருந்தா அவங்களுக்கு பண்பு வரும், பண்பு வந்தா பணிவு வரும், பணிவு வந்தா அருள் வரும், அருள் வந்தா அறிவு வரும். இப்படிதான் எழுதியிருக்கணும். கவிஞர்கள் ஆப்போசிட்ல மாற்றி எழுதியிருக்காங்க. இப்போ கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, அன்பு இருந்தா அது பண்பா மாறுது. ஒருத்தர் அன்பு இருக்கு, பண்பா நடந்துக்கிறாரு, அவர் பணிவா நடந்துக்கிறாரு. பாருங்க, இதுல இந்த பாட்டுல பாருங்க எத்தனை அர்த்தம் இருக்கு பாருங்க. அந்த வார்த்தைகள் பண்பு, பணிவு, பக்தி. நான் அறுபத்தொன்பது சொன்னேன் இல்லைங்களா, அதுல நிறைய வருது இதுல. ஆனா எதுக்குமே நமக்கு அர்த்தம் தெரியல. பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம். பணம் இருந்தால் நகை வாங்கலாம். பூமி, வீடு, காடு, மேடு, கரைகள் வாங்கலாம். அன்பு என்னும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம்? நல்ல அன்பு தந்தை பிள்ளை வாழும் மனையில் வாங்கலாம். அப்போ அன்பா இருக்கிறதுக்கு பழகிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க, அன்பா இருக்கிறதுக்கு பழகிறோம். ஆனா எல்லாத்துக்கிட்டையும் அன்பா நடந்துக்கணும். அவங்க திருப்பி அன்பா நடந்துக்கலைன்னா அவங்களுக்கு கொடுக்குற அன்பை நிறுத்தணும். இதுதான் முக்கியங்கிற.